Praise be to the Lord. Positive attitude என்பது ஒரு வேலையை செய்து முடித்தே ஆக வேண்டும் என்று விடாமுயற்சியோடு செயலாற்றுவது ஆகும். இறுதியில் வெற்றியை கொடுக்கும். நெகட்டிவ் ஆட்டிடியூட் என்பது ஒரு வேலையை செய்யக்கூடாது என்ற பிடிவாதத்துடன் செயலாற்றுவது ஆகும். இறுதியில் தோற்றுப்போகும். ஒரு செயல் வெற்றி அடைவதற்கும் தோல்வி அடைவதற்கும் அதை செய்கிறவர் மனநிலையே காரணம். அதையே ஆட்டிடியூட் என்கிறோம். அமெரிக்காவில் கருப்பர் இனத்தில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த சிறுவன் ஊரில் நடக்கும் வாரச்சந்தைக்கு சென்றான். அந்த சந்தையில் கருப்பர் இன மக்கள் அடிமைகளாக விற்கப்படுவதை பார்த்து கொதிப்படைந்தான். அவன் அன்றே இந்த அடிமை வம்சத்தை ஒழித்தே தீருவேன் என்ற கட்டளையை தன் ஆழ் மனதில் பதிக்கிறான். அதற்காக சட்டப்படிப்பு படித்தான். அதன் பின் தொழில் செய்கிறான், தோல்வி. காதல் செய்கிறான், தோல்வி. அதன் பின் அரசியலில் தீவிரமாக இறங்கி பல தோல்விகளை சந்திக்கிறான். நரம்பு தளர்ச்சி நோயினால் பாதிக்கப்படுகிறான். மனைவி இறந்து போகிறாள். தனது ஐம்பதாவது வயதில் ஒரு நாள் காலை தனது அலுவலகத்திற்கு வந்த ஒரு லெட்டரை பிரித்து படித்தான். நீங்கள் தாடி வளர்த்துக் கொள்ளுங்கள், அது உங்கள் தோற்றத்தை அழகாக்குவதோடு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்று ஒரு பெண்மணி எழுதியிருந்தார். உடனே அவன் முகத்தில் ஒரு புன்னகை மலர்ந்தது. அன்றிலிருந்து தாடி வளர்த்தார். தினமும் காலையில் அந்த லெட்டரை படித்தார். தனது ஐம்பத்தி இரண்டாவது வயதில் உலகத்திலேயே உயர்ந்த பதவிக்கான தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார். அவர்தான் ஆபிரகாம் லிங்கன். வெற்றி பெற்ற கையோடு அந்த பெண்மணியை சந்தித்து நன்றி தெரிவித்தார். அவர் சிறுவயதில் அடிமை வம்சத்தை ஒழிக்க வேண்டும் என்று எடுத்த முடிவை ஐம்பது ஆண்டுகள் கழித்து நிறைவேற்றினார். அதற்காக தன் இன்னுயிரையும் ஈந்தார். கடவுள் மனித ரூபாயினே என்று வேதம் சொல்கிறது. இந்த உலகத்தில் மனித உழைப்பின்றி ஏதாவது நமக்கு கிடைக்கின்றதா என்று சற்றே சிந்தித்து பாருங்கள். நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். வெற்றி நிச்சயம். ஆமென்.